பொதுவாக பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் அக்ஷய திருதியை புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. இந்த அக்ஷய திருதியை அது ரொம்பவே ஆஸ்பிஷியஸாக மாற்றிருக்கு. அக்ஷய திருதியை நாள் அன்னைக்கு தங்கம் வாங்கினா அது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றனால தான் எல்லாருமே இந்த ஒரு நாளில் நகை கடையை தேடி ஓடுவோம். ஆனால் அந்த அக்ஷய அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்ல அல்ல குறையாதது, என்றைக்குமே நம்ம கிட்ட நீடிச்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றத தான் அந்த ஒரு வார்த்தைக்கான அர்த்தமாக இருக்குது. ஸோ அதனால தான் தங்கம் வாங்குறோம் அப்படின்னாலுமே இப்போ விற்கக்கூடிய தங்க விலை அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ அக்ஷய திருதியைக்கு தங்கத்துக்கு பதிலாக வேற என்ன வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளி, வீடு, அதுக்கப்புறம் உங்கள் தொழில் சார்ந்த எந்த ஒரு கருவியாக இருந்தாலுமே அன்னைக்கு வாங்குறது அது இன்னுமே வந்து ஃபார் எவர் உங்ககிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரியும், அது தாண்டி விவசாயிகளாக இருந்தீங்க அப்படின்னா பயிர்களை வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இதுக்கு எதுக்குமே என்கிட்ட காசு இல்லைப்பா, ஆனால் எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அக்ஷய திருதியை அன்னைக்கு எந்த ஒரு நல்ல விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலுமே அது ஏதோ ஒரு குட் ஹேபிட்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் தொழில் சார்ந்த ஆரம்பமாக இருக்கலாம். அதை பண்ணீங்க அப்படின்னா அது என்றைக்குமே உங்கள் கூட நீடிச்சு இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ தங்கத்தை தாண்டி இந்த அக்ஷய திருதியைக்கு நீங்கள் என்ன மாதிரி ரெசல்யூஷன் எடுப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு INFO366 subscribe பண்ணிக்கோங்க.